ரோமர்ல பாவம் பெருகும்போது கிருபையும் எதுக்கு? பாவம் செய்வதற்கா? இல்லை, பாவத்தை விட்டு வெளியில வருவதற்கு தான் கர்த்தர் கிருபைகளை தருகிறார். இன்னைக்கு உள்ள உபதேசங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா,
கடைசியா சொல்றேன், 2 மணி நேரம் உட்காந்து ஒரு படத்தை பாரு. என்னன்னு சர்ச்சுக்கு வந்தா படம் பார்க்க கூடாதுன்னு சொல்லி கொடுப்பாங்க, நீங்க படம் பாருங்கன்றீங்க. ஆமா சார், படத்துல நடிக்கிற தளபதியை பாரு, அஜிட்ட பாரு, சமந்தாவை பாரு, நயன்தாராவை பாரு, இதெல்லாத்தையும் பாரு. பார்த்துட்டு அம்புட்டு பிள்ளைங்களையும் கடவுள் உயர்த்தி வச்சிருக்காருன்னா,
2 மணி நேரம் நீங்கள் சினிமா பார்க்கணுமா? நயன்தாராவை பாருங்க. 2 மணி நேரம் ஜெபம் பண்ணுன்னு சொல்லலை, 2 மணி நேரம் பைபிள் படின்னு சொல்ல ஒரு ஊழியக்காரன். அஜித்து, விஜய், நயன்தாராலாம் உயர்த்தினது கர்த்தரா? நான் படித்த பைபிள் இல்லை. ஏன்னா லூக்கா 4:6 சொல்கிறது, பிசாசு தனக்கு இஷ்டமானவனுக்கு ஆசீர்வாதம். வசனம் படிக்கிறதுல நீ நிறைய பேர் கடைசி காலம். இயேசுவை பாருன்னு எபிரேயர் 12 சொல்றது, பாரமான இவைகளை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவங்குறவரும் முடிக்கிறோம். இயேசுவை பாரு, பவுலை பாரு, ஆண்டவர் சொன்ன ஆபிரகாமை பார். இன்னைக்கு யாரை பார்க்க சொல்றாங்க? சினிமா நடிகர்களை பார்க்க சொல்றாங்க. சினிமா நடிகரை பார்த்தா என்ன சொல்லி கொடுக்குறான்? சினிமா லவ் பண்றது எப்படி, விபச்சாரம் பண்றது எப்படி, அரைகுறை ட்ரெஸ் பண்றது எப்படி, தாய் தகப்பனை கொலை பண்றது எப்படி, இதை தானே சொல்லி கொடுக்குறான். இதை பார்க்க சொல்றான் என் ஊழியக்காரன். கள்ள போதகர்கள் எழும்பிட்டாங்க. வசனத்துக்கு நேராக திரும்புங்க. நீங்க வாய்ப்பாடு தெரியாம கணக்கு வசனம் தெரியல, நீங்க வஞ்சிக்கப்பட்டுருவீங்க.